அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தா பட்டினப்பாக்கத்தை தாண்டிய ஒரு கடற்கரையில் இருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, இத்தனை நாள் முளைப்பாரி வளர்த்து கும்மி அடித்து சாமி கும்பிட்டு அதை வீதி உலா வந்து அம்மனுக்கு செலுத்தி அப்புறம் அந்த முளைப்பாரிலாம் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்க பார்க்கலாம் வாங்க. பொதுவாக முளைப்பாரிலாம் ஊர் பக்கம்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு வாய்க்காலில் அப்படியே அலசிடுவாங்க. அந்த அதை வந்து தனியாக எடுத்து அந்த மண்ணெல்லாம் அலசிட்டு அந்த அழகாக வளர்ந்துருக்க அந்த முளைப்பாரியெல்லாம் எடுத்துகிட்டு போய் தலையில் வச்சுக்கிறதோ வாசலில் வைக்கிறதோ அப்படி பண்ணுவாங்க. அதே மாதிரி கடல் இருக்கவங்க கடலில் விட்டுருவாங்க. இங்கே சென்னையில் என்ன பண்ணுவோம், வாய்க்கால்லாம் இல்லை, நம்மளும் அது மாதிரி கடலில் தான் கொண்டு வந்து போட போகிறோம். அது அதை வந்து முறைப்படி கொண்டு வந்து நம்ம வளர்த்து பூஜை பண்ணி இத்தனை நாள் இருபத்தி ஓரு நாள் அதை வந்து பூஜை பண்ணி அதுக்கு வந்து கும்மி அடித்து முறைப்படி வளர்த்த இந்த முளைப்பாரியை கடலுக்கு கடலில் கொண்டு வந்து கலந்துர வைக்க போகிறோம். அதுக்கு முன்னால் அதுக்குரிய பூஜையை இங்கேயும் பண்ணுறாங்க பாருங்கள். பெண்கள்லாம் கூடி வசதி வாய்ப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் எல்லாருமே வந்துடுவாங்க. வந்து கூடி கும்மி அடித்து அது வந்து தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூவெல்லாம் போட்டு கற்பூரம் காமிச்சு பாருங்கள் பூஜை எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அதை வந்து கடலில் போடுவாங்க. அதை எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அக்கா வந்து தேங்காய் உடைக்கிறாங்க. உடச்சி கற்பூரம் காமிச்சு எல்லோரும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா இந்த இந்த கூடையில் வச்சு வச்சு இந்த போட்டு வளர்த்துருப்பாங்கல்ல, மண் போட்டு வளர்த்துருப்பாங்க. என்ன பயிர் வகைகள்லாம் போட்டு இந்த முளைப்பாரியை இருட்டில் வச்சு அழகாக வளர்த்துருக்காங்க. இந்த முளைப்பாரியை அந்த கூடையிலேருந்து தனியாக பிரித்து எடுத்துருவாங்க. கீழே வந்து பலகைலாம் வச்சு அதை பக்குவமாக வளர்த்துருப்பாங்க. இந்த இந்த முழு அழகாக வளர்த்தது கா யார் அப்படின்னா காசி அக்கா தான். குடும்பத்திலேயே பெரிய அக்கா அவங்க. அவங்களோட நேர்பார்வையில் தான் எல்லாமே நடக்குது. ஆனால் இது முழுக்க முழுக்க இந்த இது வந்து அவங்களுக்கு தான் சாரும். அவங்களும் இருக்காங்க. இப்போ பூஜை நடக்குது. இப்போ பாருங்கள், இப்போ எல்லாம் பூஜைலாம் முடிஞ்சு எல்லோரும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கூடையில், பலகையில், சட்டியில் எதுலெல்லாம் வச்சுருக்காங்களோ, தட்டில் எதெல்லாம் வச்சு இந்த முளைப்பாரி வளர்த்துருக்காங்களோ அந்த பாத்திரத்துலேருந்து தனியாக பிரித்து எடுத்துகிட்டு அந்த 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 வந்து தழைகளை மட்டும் கொண்டு போய் கடலில் போடுவாங்க. பாருங்கள், வா வானத்தில் நல்லா நிலா காஞ்சிட்ருக்கு. அதுவும் பார்த்துட்ருக்கு, பூஜையெல்லாம் பார்த்துட்ருக்கு. எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் மேலேருந்து ரசிச்சிட்ருக்கு. சரி, இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்ருக்கு நிலா.
பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்களா எல்லாம் தனித்தனியாக எடுக்கிறாங்க. எந்த பாத்திரத்தில், எந்த கூடையில், எந்த பலகையில் வச்சு அந்த முளைப்பாரி வளர்த்துருக்காங்களோ அதை வந்து தனியாக எடுத்துகிட்டு அது மேலே சுற்றி இருந்த பூவெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு இந்த முளைப்பாரியெல்லாம் மட்டும் ஒரு பெரிய ஷீட்டில் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் வச்சு அதை கொண்டு வந்து பிளாஸ்டிக் ஷீட்டை போட மாட்டாங்க, அதை எடுத்துகிட்டு போகிறதுக்காக. ஏன்னா கடல் கரையிலேருந்து தண்ணிக்கு வரைக்கும் கொண்டு போகணும்ல, அதுக்காக தான் அப்படி எடுத்து அதை தனியாக வச்சுட்டு அது அப்புறமா எல்லாருமா சேர்ந்து இழுத்துட்டு போயிட்டு கடலம்மாவோட ஐக்கியப்படுத்திடுவாங்க. இவங்களும் அழகாக வந்து போயிட்டு மாரியா மாரியாத்தாவை வேண்டிக்கிட்டு அடுத்த அடுத்த வருஷம் மறுபடியும் எங்களோட வாங்கன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இவங்களை அனுப்பி வைப்பாங்க. அந்த காட்சியை நீங்களும் பார்க்கணும். பார்த்தீங்களா, நில ஒளியில் கடல் வந்து ஜொலி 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 ஜொலின்னு ஜொலிக்கிறது பார்த்தீங்களா. இருட்டாக இருந்தால் கூட என் சுற்றியும் எங்கேயும் வெளிச்சம் இல்லை, ஆனால் இந்த நில ஒளியில் இந்த முளைப்பாரியை தன்னோட சேர்த்துக்கிறதுக்கு கடல் காத்துட்ருக்கு, அலைகள்லாம் காத்துட்ருக்கு. இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லாருமா சேர்ந்து, என்ன வெயிட்டாக தானே இருக்கும் எல்லாம். இதில் வந்து ஒரு காவடியும் அடங்கும். இந்த காவடியும் அப்படியே வந்து எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்ந்து எல்லாம் கொண்டு போய் பக்கத்தில் இருந்து அதுக்கப்புறமா கடலில் கொண்டு போயிட்டு விடுவாங்க. அந்த காட்சியை பாருங்கள். பார்த்திங்களா, பக்கத்தில் கொண்டு போயாச்சு. இப்போது அப்படி தூக்கி போடுறவங்களும் போடுறாங்க, ஒவ்வொருத்தராக தூக்கி போடுறவங்களும் போடுறாங்க. எல்லாமே வந்து கடல் அன்னையோட மடியில் போய் ஐக்கியமாயிடுறாங்க பாருங்கள். முத்துமாரியம்மன் நம்மளுக்கு வேண்டிய வரமெல்லாம் தருவாங்க. இந்த நள்ளிரவில் இந்த காண கிடைக்காத காட்சி இந்த வருஷம் எனக்கு கிடைச்சதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். பாருங்கள், இப்போ வந்து எல்லாம் போட்டாச்சு. ஒன்று ஒன்றா போட போட அது வந்து கடலில் போய் சேர்ந்துருது. எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இவ்வளோ அழகு, எவ்வளோ அழகு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. சரி, அப்படியே அவங்கள வந்து கொண்டு போய் சேர்த்தாச்சு. இப்போ வந்து எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து போடுறாங்க பாருங்கள். இப்போ இதை நீங்கள் பார்க்கலாம், உங்களோட பார்வைக்கு விட்டுறேன். இந்த மாதிரி மேலும் பல பதிவுகளுக்கு தமிழ் முகிலுடன் இணைந்திருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் தமிழ் முகில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
இதில் தான் பாக்குது.